அனைவருக்கும் வணக்கம். நல்ல சொசைட்டியில் வாழணுங்கிறதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு காலையில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu போட்ட ஒரு ட்விட் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் ஒரு கோபத்துக்கு ஆளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் திடீர்னு இன்னைக்கு காலையில என்னத்துக்கு ட்விட் போட்டார் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லிடுறேன். தமிழ்நாட்டு assembly யில அந்த மீட்டிங் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு, நமக்கு தெரியும். ஸோ அதுல இன்னைக்கு அறநிலையத்துறையுடைய மானிய கோரிக்கை விவாதம் அப்படிங்கிறது நடக்க போகுது. ஸோ அதுக்காக துறை அமைச்சர் அப்படிங்கிற அடிப்படையில நேரா காலையில எழுந்து sekar babu வந்து மெரினா பீச்சுக்கு போயிருக்காங்க. என்னத்துக்குப்பா மெரினா பீச்சுக்குன்னு கேட்குறீங்களா? அங்கே தானே கருணாநிதி அவர்களுடைய சமாதி அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அங்கே போயிட்டு விழுந்து நல்லா கும்பிட்டுட்டு மாலைலாம் போட்டுட்டு, ஸோ நான் பாருங்க கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்தை வந்து இந்த மாதிரி காலையிலே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலிடத்துக்கு தெரிவிக்கணும்ல. ஏன்னா அப்பதானே பரவாயில்லப்பா உதயநிதிலாம் நினைப்பாரு, பரவாயில்லப்பா நாமளே நம்ம தாத்தாவை மறந்துட்டோம், பட் sekar babu இன்னும் நினைச்சிட்டு தான் இருக்காரு அப்படின்லாம் அந்த விஷயம்லாம் போய் அங்கே மேலிடத்துக்கு சேரணும்ல. அதுக்காக தானே காலையில போய் அந்த கும்பிடே போடுறது. ஸோ அதை மாதிரி போட்டுட்டு கும்பிட போட்டுட்டு அங்கே இருந்த அந்த இமேஜஸ் எல்லாம் எடுத்து ட்விட்ல வந்து இன்னைக்கு காலையில எக்ஸ் பேஜ்ல வந்து ட்விட்டா போடுறாரு sekar babu. சரி, போய் சாமி கும்பிட்டாரு, அதை எடுத்து ட்விட்டா போட்டாரு. அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, அது அவங்களுடைய க கட்சி பிரச்சனை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் இதுல தமிழ்நாட்டு மக்களுக்கு கோபம் வர மாதிரி என்ன ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா, அவர் போட்ட அந்த இமேஜஸ்ல karunanidhi samathi இருக்கும்ல, ஸோ அந்த சமாதி மேல கோவில் கோபுரம் அப்படிங்கிறது வரையப்பட்டிருக்குங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருமே பொங்கி எழ ஆரம்பிச்சிட்டாங்க. karunanidhi samathi அப்படிங்கிறது உங்களுடைய கட்சி சமாதி, ஒரு சமாதி மேல எப்படி நீங்க ஒரு கோயில் கோபுரத்தை வரையலாம் அப்படிங்கிறது தான் இப்ப எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆதங்கம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய தெய்வமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்ப அவங்களுக்கு பிடிச்ச, இப்ப நமக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு முருகனோ ஒரு கிருஷ்ணரோ ஒரு பெருமாளோ ஒரு சிவனோ யாரா இருந்தாலும் நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்கள கொண்டு போயிட்டு ஒரு சமாதி மேல வரைஞ்சா அவங்களுடைய மர மரியாதையை வந்து கம்மிப்படுத்துற மாதிரி தானே இருக்கும். அதை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு கோபம் அப்படிங்கிறது வரும்ல. ஸோ அதை மாதிரி தான் எல்லா மக்களுமே இந்த ட்விட் வந்து ஷேர் ஆனதுக்கு அப்புறம் எப்படி சமாதி மேல வந்து நீங்க கோயில் கோபுரத்தை வரையலாம், ஸோ இந்து மக்களை வந்து துன்புறுத்துறீங்களா, அதாவது மன ரீதியா கஷ்டப்படுத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையா அதுதான். இவங்களுக்கு கோயில் கோபுரம் வரையணும் அப்படின்னா அங்க எத்தனையோ இடம் இருக்கு, இல்ல மணல்ல கூட வரைஞ்சிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா சமாதி மேல வரைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியல. அதுவும் இந்த ஆன்மீக ரீதியா நிறைய அந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. சின்னதா ஒரு தப்பு நடந்தா கூட ஏத்துக்க முடியாம இருப்பாங்கல்ல. ஸோ அந்த மக்கள்லாம் இந்த விஷயத்துல வந்து ரொம்ப ஆதங்கப்பட்டுட்டு இருக்காங்க. கருணாநிதி மேல போயிட்டு கோயில் கோபுரத்தை அந்த சமாதி மேல வரைஞ்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னா, கருணாநிதி அவர்கள் வந்து திமுகவே வந்து கடவுள் மறுப்பு, பட் அங்க அவரு மேல என்னத்துக்குப்பா கொண்டாந்து இதை வர வரைஞ்சாங்க, என்னத்துக்கு இப்படி பண்ணாங்க அப்படின்னே தெரியல. பட் ஏதோ sekar babu வந்து நல்ல பேர் எடுக்கலாம், தலைமை கிட்ட நல்ல பேர் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் செய்ய போய் ஸோ திரும்ப ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத sekar babuக்கு உருவாயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு sekar babu என்னத்துக்கு போயிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
நீங்க என்னத்துக்கு நினைக்கிறீங்க? நான் வந்து இவர் வந்து இந்த assembly யில வந்து இந்த மானிய கோரிக்கை வந்து சரியா போகணும் அதுக்காகலாம் போயிருக்க மாட்டாரு. இந்த கொளத்தூர் rowdy thanraj வந்து மிஸ்ஸிங் இல்லை, ஒரு பத்து நாளா மிஸ்ஸிங், அதுக்கு காரணம் வந்து sekar babu அப்படின்னு சொல்லிட்டு தானே அந்த விஷயங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த விஷயத்தை பத்தி assembly யில யாரும் எடுத்து பேசி என்னை மாட்டி விட்டுறக்கூடாது. ஸோ கருணாநிதி அவர்களே, நீங்க எல்லாம் நீங்க தான் என்னை காப்பாற்றணும், நீங்க தான் என்னுடைய முன்னோடி, ஸோ நீங்க தான் என்னை வந்து அங்கே assembly யில வந்து ஒரு ஆவியா வந்து உட்காந்தாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில் போயிட்டு அங்கே வந்து ஒரு கும்பிட போட்டிருப்பாரு. பட் கருணாநிதி என்ன நினைச்சாரோ தெரியல, இந்த விஷயத்தையும் ஒரு இஷ்யூ ஆக்கி என்னடா நீ என்ன என்கிட்டயே வந்து உன் வேலையை போட்டு காட்டியா அப்படிங்கிற மாதிரி இதையும் ஒரு கருணாநிதியோட ஆவிங்க ஒரு பிரச்சனையா மாத்தி மாத்தி விட்டு இப்போ சேகர் பாபுவை இது ஆக்கியிருக்குங்க. நமக்கெல்லாம் அந்த marina beach இருக்குல்ல, எவ்வளோ அழகான ஒரு இடம். அங்கே வந்து இந்த சமாதி இருக்கிறதுலேயே நமக்கு விருப்பமே கிடையாது. நிறைய பேர் அங்கே போய் நின்று karunanidhi samathi முன்னாடியே நின்று கும்பிட்றவங்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் என்ன கும்பிடுவாங்க அப்படின்னா, திரும்ப ஒரு சுனாமி வந்து இதெல்லாம் உள்ள அடிச்சுட்டு போயிடாதா அப்படின்னு கும்பிடக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேருக்கு அந்த ஆதங்கம் அப்படிங்கிறது இருக்கு. marina beach அப்படிங்கிறது உலகத்துல ஒரு அழகான கடற்கரை, நீண்ட கடற்கரை அப்படிலாம் பேசுறோம். பட் அங்க வந்து பார்த்தா வேற ஒண்ணுமே இருக்க மாட்டேங்குது, வருசலா சமாதி தானே இருக்கு அப்படிங்கிறப்போ மனசுக்குள்ள எல்லாத்துக்கும் ஒரு ஆதங்கம் இருக்கும். எனக்குமே அந்த ஆதங்கம் இருக்கு, ஏன்டா இங்க வந்து சமாதியை கட்டி வச்சாங்க, வேற எங்கேயுமே கட்டுறதுக்கு இடம் இல்லையா அப்படின்னு. பட் என்ன பண்றது, அவங்க கையில ஆட்சியும் அதிகாரமும் இருக்கிறப்போ அதை மாதிரி கட்டுறாங்க. இதுல ரெண்டு விஷயத்துல நீங்க வந்து இந்த வீடியோவில் எனக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஒன்னு, sekar babu வந்து கருணாநிதியோட சமாதி மேல அந்த கோவில் கோபுரத்தை வரைஞ்சார்ல, அந்த விஷயத்துல உங்களுடைய நிலைப்பாடு என்ன, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம சொல்லிடுங்க. ஏன்னா அது நீங்க கமெண்ட் பண்ணாதான் அது எவ்வளவு பெரிய குற்றம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிய வரும். ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மெரினா கடற்கரை ஃபுல்லா இந்த சமாதிகளை அடுக்கி வச்சிருக்காங்களே, திராவிட சமாதிகள் வந்து வருசலா இருக்குல்ல, ஸோ அதை அங்க வச்சிருக்கிறதுல உங்களுக்கு விருப்பம் உண்டா? நீங்க போனா உண்மையாலுமே மெரினா பீச்சுக்கு போனீங்கன்னா அதை என்ஜாய் பண்ணி தான் பாக்குறீங்களா, இல்ல வேற வழியே இல்லாம கட்டி வச்சிருக்காங்க, நிழலுக்கு போய் உட்கார இடம் இல்லாம அதை மாதிரி சமாதி எங்கேயாவது இருக்குன்னா அங்க என்ன அங்கதான் சேர்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ அதுக்காக போய் உட்காடுறீங்களா அப்படிங்கிறத நீங்க சொல்லணும். ஸோ மெரினா பீச்சில் அந்த சமாதி இருக்கிறதுல உங்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு ஆன்சரையுமே நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நீங்க இந்த விஷயத்தை என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக தான். ஸோ இதை மாதிரி சொசைட்டில மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இது என்னுடைய சேனல் அப்படின்லாம் நினைச்சுக்காதீங்க. மக்கள் பிரச்சனையை எடுத்து நம்ம பேசுறோம், அவ்வளவுதான். இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா வந்து இன்ட்ரோல வரக்கூடிய அந்த கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசலாம். கடைசியா ஒரே ஒரு விஷயம், இதுக்கும் ஆன்சர் பண்ணிட்டு போயிடுங்க. sekar babu உண்மையா போயிட்டு இதை தானே வேண்டியிருப்பாரு. என்ன அப்படின்னா, அந்த kolathur thanraj மேட்டரை மட்டும் யாரும் assembly யில் எடுத்து பேசிடக்கூடாது, என்னை மாட்டி விட்டுறக்கூடாது, கருணாநிதி அவர்களே காப்பாத்துங்க அப்படின்னு தானே சொல்லியிருப்பாரு.